ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜி. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து இப்போ துலாம் ராசிக்கு போக போகிறார். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கு மிக முக்கியமானதாக அமையும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Aanmeegam Plus channel நேயர்கள் எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா எங்களோட பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பூமிக்காரகன், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். சாதாரணமாக செவ்வாய் வந்து யாருமே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த செவ்வாயோ வெறும்வாயோ அப்படிம்பாங்க. அதேமாரி சில பேருக்கு வந்து கேட்டை மூட்டை செவ்வாய் அப்படின்னு சொல்லி நிறைய சுபகாரிய நிகழ்ச்சிகளை அவாய்ட் பண்ணுறது நம்மளோட வழக்கத்தில் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன், மங்களத்தையே அருள்பவன். ரெண்டாவது ரத்தத்துக்கு காரகன், ரத்தம், உணர்ச்சி, உடன்பிறப்பு, அதாவது பிராத்திருக்காரகன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அதி அற்புதமான ஒரு கிரகம், உணர்ச்சி. அதனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து ஷேவ் பண்ணிக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்கிறது. ஏன்னா ரத்தம் படக்கூடாது. அதனால தான் அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம அவாய்ட் பண்ணுறது ஒரு வழக்கத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த பூமிக்காரகன் இப்போ துலாம் ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார் 45 நாட்கள். 13/9/2025 முதல் 27/10/2025 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் 45 நாட்கள். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, குரு பகவானின் 5ஆம் பார்வை இந்த துலாம் ராசியில் விழுது. அதனால குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்தை உருவாக்குறாங்க. அதனால் நிறைய பேருக்கு ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்தபடியாக இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய் பகவான். ஆக இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட அந்த 45 நாட்கள் நான் சொன்னேன்ல, அதில் 11 நாட்கள் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20 நாட்கள் சுவாதி நட்சத்திரத்தில், அதாவது ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு 14 நாட்கள் அவர் வந்து குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் நட்சத்திர சஞ்சாரம் இந்த செவ்வாய் பகவான். இப்போ இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். எனது அன்பான மகர ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அது அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4, 11 கூடிய அதிபதி. அற்புதம்ங்க. ஏன் அப்படின்னா சுகம், லாபம். சுகாதிபதியும் அவர் தான், லாபாதிபதியும் அவர் தான். லாபங்கள் எவ்வளவு வந்தாலும் சுகங்கள் வேணும். என்ன அதாவது ஒருத்தனுக்கு வந்து 4-5 சொந்த வீடு இருக்கும், ஆனால் அவன் இருக்கிறது வாடகை வீட்டில் இருப்பான். வாடகையை வாங்கிட்டு வாடகையை கொடுத்துன்னு இருப்பான். அப்போ அந்த சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவனுக்கு இல்லைல்ல. ஆனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 4, 11 அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய பாக்கியம். சுகாதிபதி லாபாதிபதி இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு சில முன்னேற்றங்களை கொடுத்தார். வாழ்க்கையில ஒரு இது, உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷனை கொடுத்தார். இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா இப்ப எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துக்கு வர்றார். 10ஆம் இடம் திக்பலம், அதே சமயம் உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று. ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்துக்கு வந்தக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு குரு பகவானின் பார்வையும் வாங்கிக்கிறார். வாங்கிக்கிட்டு குருமங்கள யோகத்தை பரிபூரணமாக உங்களுக்கு கொடுக்க போறார். எப்படி ஒரு உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், பரபரப்பை கொடுப்பார். இந்த வேலையை இவர் தான் செய்ய முடியும், இவர்கிட்ட அந்த பொறுப்பை ஹேண்ட் ஓவர் பண்ணி, இந்த ஃபைலை அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி அவர் கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மேலதிகாரிகள் மூலமாக ஒரு நன்மை கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஜீவனம், ஜீவனம்னாலே உத்தியோகம் தொழில் வியாபாரம் தாங்க. ஏன்னா அதுக்காகத்தானே நம்ம எல்லாருமே வேலை செய்கிறோம். ஆக அந்த தனவரவு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரம், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையார் இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருப்பார். அடுத்தபடியாக உறவினர்கள் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். லாபங்கள் குவிவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். ஏன்னா ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார் 5ஆம் பார்வையா. 11 நாட்கள், ஃபர்ஸ்ட் 11 டேஸ், 11 நாட்கள் செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் இருக்குங்க. இந்த 11 நாட்களில் நீங்கள் பாருங்கள், உத்தியோகம் நிமித்தமாக சரி, தொழில் வியாபாரம் நிமித்தமாக சரி, நீங்கள் ஒரு வெளியூரோ இல்லை வெளிநாட்டு பயணமோ அதை ஒரு ஆர்டர் பிடிக்கிறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் அருமையாக இருக்கும். அரசியல்வாதிகள் கண்டிப்பாக பயணங்களை மேற்கொள்வார்கள். அதன் மூலமாக அந்த மக்களோட நாடி துடிப்பை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அடுத்தபடியாக லாபங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் அற்புதமான காலகட்டம். இந்த 20 டேஸ் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப அற்புதம். ஏன் அப்படின்னா ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார் இந்த செவ்வாய் பகவான். அப்போ உங்களோட உணர்ச்சி வேகம் அதிகமாக இருக்கும். இப்படித்தான் பண்ணணும், அப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் வரும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரம், அதுவும் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க கேட்கவே வேண்டாம். ஏன்னா எப்போவுமே தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க லாபத்தை மட்டுமே தான் சிந்திப்பாங்க. சிந்திக்கணும், லாபம் மட்டும்தான் சிந்திக்கணும். ஆனால் கணக்கில் தான் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்னு சொல்கிறோம், லாப நட்ட கணக்குன்னு. இந்த இடத்துல நட்டமே வரக்கூடாது. நட்டம் வந்தால் தொழிலே கிடையாது, அது லாபம்தான் வரணும். அதுக்கு 5 ரூபாயாவது லாபம் வரணும். ஸோ லாபங்கள் குவிவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார் இந்த காலகட்டத்தில். அதுமாதிரி எதிர்பாராத ஒரு யோகத்தையும் கொடுப்பார். ஏன்னா ஜீவனத்துக்கு உண்டான வேலைகள், அதேமாதிரி இடமாற்றம், அதெல்லாம் கண்டிப்பாக இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க, சீருடை பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, இதெல்லாம் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி புதுசாக வேலை தர்ற குழந்தைகள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய 14 நாட்கள் 14 டேஸ் சூப்பரான ஆள். குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த குரு பகவான் உங்களுக்கு யார்? சகாயாதிபதி, விரையாதிபதி. எப்போவுமே இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தனவரவும் வந்துட்டு இருக்கும். ஆனால் அதுக்குண்டான செலவுகள் அப்படியே போயின்னு இருக்கும். ஏற்றம் இறக்கம் அந்த மாதிரி 3 12 கூடிய அதிபதி. ஆக முயற்சிகளை நீங்கள் எந்த அளவிற்கு எடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் இந்த காலகட்டம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பாராத ஒரு தன யோகம், தனவரவு இருந்தாலும் எதிர்பாராத ஒரு சில செலவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இந்த மாதிரி ஒரு நிச்சயமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானத்துக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. தானங்களிலே சிறந்தது அன்னதானம். அன்னதானம் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 3 பேருக்கோ இல்லை 4 பேருக்கோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே 4 11 குடையாதிபதி செவ்வாய் பகவான் உங்களது ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்களில் அமர்ந்து குரு பகவானின் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.